வந்துட்டான் அடுத்து லவ்லி ராஜ். ஏ லவ்லி தொடப்பக்கட்ட வெளியில போடா விளக்கெண்ண.
ஸ்பேனர் யாரும் இல்லையா?
யாரும் இல்லை. உன்னை என்னடா சொல்றது? பேரடா வச்சுன்னு வந்திருக்கடே டேஷு டேஷ்ன்னு சொல்றேன்டா சொல்றா என்னடா? தமிழ் என்னப்பா சொல்லுங்க, என்னதான் என்ன சொல்றீங்க? 10 சாப்பிடுவேன்டா எஸ்டிஆர். மகேஷ் ஹாய் வணக்கம். அது நீங்க போடுற கமெண்ட்ஸ்ல இருக்கு பிரதர். நான் டென்ஷன் ஆக போறது இல்ல. நீங்க கமெண்ட்ஸ் எப்படி பண்றீங்களோ நான் அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணுவேன். Hi mister Joe. Dash தான் உங்களை கூப்பிட முடியும்ப்பா நான். ஏன்னா உங்க பேர் அப்படிதான் இருக்கு. எனக்கு அந்த பேர் எப்படி கூப்பிடுன்னு தெரியல, அதனால அப்படி சொல்றேன்.
போய் பிறந்து வாங்கடா போங்கடா.
ஏ போடா டேய் போடா, உங்க அம்மாட்ட காட்ட சொல்றேன். யுவா காட்டுவாங்க பாரு போ. கமல் நான் சென்னை தான். ஹாய் குமார்.
ஒரு வாட்டி பாரு.
நல்லா இருக்கேன். ம்.
கேட்கலையா?
ம்.
பிளாக் பண்ணி விட்டுருங்க.
ஹாய் உஷா சிஸ்டர். நல்லா இருக்கேன். My life my rules. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆட்டோமேட்டிக்கா வருவாங்க.
ஏ லவ்லி ராஜ் விளக்கெண்ண. ஏன்டா நான் என்னடா சொன்னேன்? நான் இப்ப சொன்னேனாடா அரண்மனையில நான் இருக்கேன். நான் சொன்ன விளக்கெண்ண தொடப்ப கட்ட வெளியில போடா டேய் போடா போடா. வேற விளக்கெண்ண இருந்தா வேலையை பாடுற போடா. எனக்கு நான்வெஜ்ஜே பிடிக்காது. நாங்க பியூர் வெஜிடேரியன். லவ்லி ராஜ் மரியாதையா கமெண்ட் பண்றதா பண்றா, இல்ல வெளில போடா. அடுத்த கமெண்ட் மரியாதையா வந்தா வரட்டும், இல்ல வெளில போ. கமல் உங்களை மாதிரி அவங்களும் வந்து ஐடி கிரியேட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. மகேஷ் நான் சொல்ல மாட்டேனே. நல்ல விதமா கமெண்ட் பண்ண தெரியலன்னா வெளியில போயிடுங்க. அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாத கமெண்ட்?
போடா தொடப்பக்கட்ட லவ்லி ராஜு. நீ என்ன அவ்வளோ பெரிய டேஷா நீ? உனக்கெல்லாம் மன்னிப்பு ஒரு கேடு. வெளியில போடா டேய் போடா. ஏ கார்த்திக் விளக்கெண்ண. அவனுக்கு இவன் ஃபேக் ஐடி, இவனுக்கு அவன் ஃபேக் ஐடி. போடா டேய் போடா. ஏன் எஸ்டிஆர் வாயை கிளற பத்தியா? என்னது நெய் நான்வெஜ் சொன்னாலும் அதுக்கு ஒரு பேச்சு, வெஜ்ஜுன்னு சொன்னா அதுக்கு ஒரு பேச்சு. நீ என்னத்த தின்னுவ? நீ எதுவுமே தின்ன மாட்டியா?
அவர்
ம்.
ஏய்
ஹாய் சரவணன் பிரதர், வணக்கம்.
பாப்பா இங்கே இருமா, மழை பெய்யுமா பாப்பா?
பாப்பா இங்க வா இங்க. ஏ வெளியில போக கூடாது வா, மழை வருது வெளியில வாங்க.
மழை பெய்யுது இங்கே.
ரோடே சரியில்லை, எங்க போற நீ? வா பாப்பா வா இங்க. ஏய் போடா லவ்லி ராஜு, உங்க அம்மா கிட்ட போய் பேசுற எது இருந்தாலும் போடா டேய். பேரை வச்சிருவான்டா அரைகுறை. ஆமா ஆமா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு எஸ்டிஆர், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு. தின்னு தின்னு, நீங்க பணக்காரங்க சாப்பிடுங்க. அப்படிதான் சொல்லணும் சிம்பிளா. தயாளன் சாப்பிட்டாச்சா? வணக்கம். உஷா உள்ளியம்மா இருக்கீங்க? வணக்கம் உஷா, இருக்கீங்களா? நான் உங்க கமெண்டே பார்க்கல. ஆனா கமல் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் கேட்டேன். மகேஷ் நான் ஃபீல்லாம் பண்ணலப்பா. தமிழ் நான் சாப்பிடல தமிழ், லேட் ஆகும். நான் 10 மணி ஆகும் சாப்பிட. ஆக்சுவலாக இப்போ தான் டீ குடித்தேன். ஸோ நான்.